காய்ச்சல் எப்படி வருதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம உடலோட வெப்பநிலை என்னன்னு தெரியணும். நம்ம உடலோட வெப்பநிலை ஃபேரன்ஹீட்டில் 98.4 டிகிரிலேருந்து 98.6 டிகிரி ஃபேரன்ஹீட்டுன்னு சொல்கிறாங்க. இந்த வெப்பநிலைக்கு மேலே போனால் தான் நமக்கு காய்ச்சல் அப்படின்னு சொல்கிறோம். இந்த காய்ச்சல் ஃபஸ்ட்டு எதனால் ஏற்படுதுன்னு பார்க்கணும். இந்த காய்ச்சல் பாக்டீரியா இல்லைன்னா வைரஸோட அட்டாக்னால தான் வருது. இந்த பாக்டீரியா வைரஸ் என்ன பண்ணுது அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட வெப்பநிலைக்கு மேலே அதனால் வளரவே முடியாது. அதனால தான் இந்த பாக்டீரியா வைரஸ் நம்ம உடம்புல அட்டாக் ஆன உடனே நம்ம பாடியில் உள்ள நோய் எதிர்ப்பு சக்தி நம்ம டெம்பரேச்சரை இன்க்ரீஸ் பண்ணுது. ஓகேயா? ஓகே, இந்த டெம்பரேச்சரை இன்க்ரீஸ் பண்ணுற வேலையை யார் பார்க்குறான்னு பார்க்கலாம். இந்த பாக்டீரியா வைரஸ் நம்ம பாடியை அட்டாக் பண்ணோடனே நம்ம உடலில் உள்ள நோய் எதிர்ப்பு சக்தி என்ன பண்ணுதுன்னா, பைரோஜன் அப்படின்ற ஒரு பொருளை, அதாவது ஒரு வேதிப்பொருளை உற்பத்தி பண்ணுது. இந்த பைரோஜன் என்ன பண்ணுதுன்னா, ஸ்ட்ரைட்டாக மூளையோட அடிப்பகுதியில் உள்ள ஹைப்போதலாமஸ்க்கு போகுது. இந்த ஹைப்போதலாமஸோட வேலையே என்னன்னா, நம்ம பாடியில் உள்ள டெம்பரேச்சரை கண்ட்ரோல் பண்ணுறது தான். ஓகே, இப்போ நம்ம பாடியில் என்ன பண்ணுது? பாக்டீரியா வைரஸ் அட்டாக் ஆகி இருக்குது. இப்போ இந்த ஹைப்போதலாமஸ் என்ன பண்ணுது? டெம்பரேச்சரை கண்ட்ரோல் பண்ணணும். ஆனால் பாடியில் பாக்டீரியா வைரஸ் அட்டாக் ஆனனால இந்த ஹைப்போதலாமஸ் என்ன பண்ணுது? புரோஸ்டாகிளாண்டின் அப்படின்ற ஒரு வேதிப்பொருளை உற்பத்தி பண்ணுது. இந்த புரோஸ்டாகிளாண்டினோட வேலை என்னன்னா, டெம்பரேச்சரை இன்க்ரீஸ் பண்ணுறதான் இதோட வேலை. ஏன் இன்க்ரீஸ் பண்ணுது? ஏன்னா நம்ம பாடியில் பாக்டீரியா வைரஸ் அட்டாக் ஆகிருக்கு, அது மேலும் வளரக்கூடாதுன்றக்காக இந்த புரோட்டாஸ்கிளாண்டினோட வேதிப்பொருளை அது உற்பத்தி பண்ணுது. ஓகேயா? ஓகே, இப்போ நம்ம காய்ச்சல் வந்தால் டக்குன்னு என்ன பண்ணுவோம்? டக்குன்னு ஒரு பேராஸ்டமல் மாத்திரையே போடுவோம். இந்த பேராஸ்டமலில் என்ன இருக்குது அப்படின்னா, ஆன்டிபைரிடின் இருக்குது. இந்த ஆன்டிபைரிடினோட வேலை என்னன்னா, அந்த புரோட்டாஸ்கிளாண்டினோட உற்பத்தியை கம்மி பண்ணுறது. அதாவது இந்த புரோட்டோஸ்கிளாண்டின் தான் என்ன சொன்னேன்? வெப்பநிலையை இன்க்ரீஸ் பண்ணுன்னு சொன்னேன். அந்த வெப்பநிலையை குறைக்கிறது தான் இந்த பேராஸ்டமல் உள்ள ஆன்டிபைரினோட வேலை. இனிமேல் பேராஸ்டமல் போட்டால் ஞாபகம் வச்சுக்கோங்க, பேராஸ்டமலில் ஆன்டிபைரின் இருக்கிறனால தான் அந்த புரோட்டோகிளாஸ்டோட வெப்பநிலையை கம்மி பண்ணுது. அவ்வளோதான்.